செங்கல்பட்டு மாவட்டம் பல்லாவரம் பகுதியைச் சேர்ந்த பதிமூணு வயது சிறுமி அந்த பகுதியில் உள்ள ஒரு பள்ளியில் எட்டாம் வகுப்பு படித்து வந்தார். தற்போது பள்ளி விடுமுறை என்பதால் சிறுமி வீட்டிலிருந்து வந்துள்ளார். தாயும் தந்தையும் வேலைக்கு சென்று விடுவார்கள். வீட்டில் சிறுமி மட்டும் தனியாக இருந்துள்ளார். இதை நோட்டமிட்ட அந்த பகுதியை சேர்ந்த சிறுவன் தண்ணீர் கேன் போடுவது போல வீட்டுக்கு வந்து அந்த சிறுமியிடம் பேச்சு கொடுத்தும் உள்ளான். அப்போது சிறுமி சரியாக பேசவில்லை என்றும் கூறப்படுகிறது. எனினும் அவ்வப்போது வீட்டுக்கு தண்ணீர் கேன் போடுவதாக கூறி சென்று சிறுமியுடன் பேசியிருக்கிறார். பின்னர் சிறுமியும் பேச இருவரும் நண்பர்களாக பேசி வந்துள்ளனர். திடீரென ஒரு நாள் அந்த சிறுவன் சிறுமியை விரும்புவதாக கூறியிருக்கிறார். சிறுமியும் காதலிப்பதாக கூறியிருக்கிறார். அதன் பின்னர் இருவரும் நெருங்கி பழக ஆரம்பித்துள்ளனர். சிறுமியின் வீட்டில் ஆள் இல்லாத நேரம் பார்த்து வீட்டுக்கு செல்வதை வாடிக்கையாக கொண்டிருந்த அந்த சிறுவன் சிறுமியை பாலியல் வன்கொடுமையும் செய்திருக்கிறார். இப்படி அடிக்கடி இந்த சம்பவம் அரங்கேறியிருக்கிறது. இது ஒரு நாள் சிறுவனின் நண்பர்களுக்கு தெரிய வந்துள்ளது. இதையடுத்து அவர்களையும் ஒரு நாள் சிறுவன் வீட்டுக்கு அழைத்து சென்றும் இருக்கிறான். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திய சிறுவனின் நண்பர்களும் அந்த சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் அடிக்கடி அரங்கேறியதாக கூறப்படுகிறது. நாட்கள் செல்ல செல்ல சிறுமி சோர்வடைந்து காணப்பட்டு இருக்கிறார். அவரது செயல்பாடுகளில் வித்தியாசமும் தெரிந்ததால் அவரது தாய் சிறுமியை அழைத்து கொண்டு குரோம்பேட்டை ஆஸ்பத்திரிக்கு சென்றிருக்கிறார். ஆஸ்பத்திரியில் டாக்டர்கள் பரிசோதனை செய்தபோது சிறுமி கர்ப்பமாக இருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து சிறுமி செங்கல்பட்டு அரசு மருத்துவக் கல்லூரிக்கு அனுப்பி வைக்கப்பட்டாள். மேலும் இது தொடர்பாக குழந்தைகள் நல குழுமம் சங்கர் நகர் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். தொடர்ந்து சிறுமியின் தாய் பல்லாவரம் அனைத்து மகளிர் போலீசிலும் புகாரும் அளித்தார். இதன் பேரில் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்த போலீசார் கிழக்கு தாம்பரம் பகுதியைச் சேர்ந்த நந்தகுமார் வயது பத்தொன்பது, சஞ்சய் வயது பத்தொன்பது, முடிச்சூரை சேர்ந்த சூர்யா வயது இருபத்தி ரெண்டு, ஈசா பல்லாவரத்தை சேர்ந்த நிக்ஷன் வயது இருபத்தி ரெண்டு ஆகிய நான்கு பேர் மற்றும் எட்டு சிறுவர்கள் என மொத்தம் பனிரெண்டு பேரை சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்ததாக போலீசார் கைது செய்தனர். இது தொடர்பான போலீசார் நடத்திய விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. சிறுமியிடம் இதே போல ஏராளமானவர்கள் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதும் இதற்கு சிறுமியின் தாயாரும் உடந்தையாக இருந்ததும் போலீசாருக்கு தெரிய வந்திருக்கிறது. மேலும் கைது செய்யப்பட்ட நபர்களிடம் நடத்திய விசாரணையில் சிறுமியிடம் பழகுவதற்கு சிறுமியின் தாயும் உடந்தையாக இருந்தது தெரிய வந்துள்ளது. அதனை கேட்டு அதிர்ச்சியடைந்த போலீசார் சிறுமியின் தாயை அழைத்து விசாரணை நடத்தியுள்ளனர். முதலில் அவர் மறுத்த நிலையில் போலீசாரின் தீவிர விசாரணையில் அதனை அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். மேலும் அவரது மகளிடம் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட உடந்தையாக இருந்ததும், மகள் கர்ப்பமாக இருப்பதாக மருத்துவர்கள் கூறியதும், புகார் அளிப்பது போல அவர் நாடகமாடியதும் அம்பலமாகியுள்ளது. இதனைத் தொடர்ந்து சிறுமியின் தாய் மற்றும் சிறுவர்கள் உட்பட பதிமூணு பேர் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்த போலீசார் தாம்பரம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். பின்னர் சிறுவர்களை செங்கல்பட்டு சிறுவர் சீர்திருத்த பள்ளியிலும் மற்ற நபர்களை சென்னை புழல் சிறையிலும் அடைத்துள்ளனர்.
முன்னதாக சிறுவர்கள் உட்பட பனிரெண்டு பேரை போலீசார் கைது செய்து ஜீப்பில் அழைத்து சென்றபோது ஏதோ சுற்றுலாவுக்கு அழைத்து செல்வது போல சிரித்து மகிழ்ந்தபடி வந்தது போலீசாரையே ஆச்சரியச் செய்தது. மேலும் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு கவுன்சிலிங் கொடுக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் போலீசார் தரப்பில் இருந்தும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.